வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு, சிவப்பு பருப்பு, பருப்பு கீரையும். ஆமாம், நாங்கள் போடுறேன் பார்த்துங்க. பருப்பு போட்டாச்சு பாருங்க, பருப்பு கீரை. பருப்பு கீரையும் போட்டாச்சு பாருங்க. பட்டை கிராம்பு இதையும் போட்டாச்சு. வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா கொஞ்சம், பூண்டு அதையும் போட்டாச்சு. வெங்காயம் போட்டாச்சு. இப்போ பாருங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அதையும் போட்டாச்சு. இப்போ இதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். இப்போ அதை அப்படியே மூடி வைக்கலாம் வேகிறதுக்கு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே, வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வச்சாச்சு. இப்போ மூடி வைக்கலாம், நல்லா வேகட்டும். நண்பர்களே, பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த உப்பு போடுறேன் பார்த்துக்குங்க, போட்டாச்சு. இப்போ எண்ணெய்க்கு கடுகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் சீரகம் எல்லாம் இருக்குது. இப்போ இதில் கொச்சிக்காத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டாச்சு பாருங்க, போட்டாச்சு. இப்போ பருப்பை தூக்கி அதில் ஊற்றிடலாம். பருப்பை ஊற்றியாச்சு. இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதில் தனியாவையும் போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த தனியாக போட்டாச்சு. மல்லி இலை மல்லி இலையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, கிண்டி விட்றேன். கிண்டி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா பருப்பு குழம்பு ரெடி ஆகிருச்சு நண்பர்களே. வாங்க சாப்பிட போகலாம். பருப்பு குழம்பு ரெடி. வாங்க இப்போ இறக்கிடலாம்.